Welcome to Meenavan Mechanic Channel.
மீனவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Meenavan Mechanic. நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, kohler இன்ஜினோட சம்போட சிறப்பம்சத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இதுதாங்க அந்த kohler இன்ஜினோட சம்பு. இதை ஆயில் பேன்னு சொல்லுவாங்க, ஆயில் தட்டுன்னு கூட சொல்லுவாங்க. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு 6 சிறப்பம்சம் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எனக்கு இதில் பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்பை வந்து அலுமினியத்தில் செஞ்சுருக்காங்க. அதனால் இது வந்து உப்பு தண்ணியினால் துருப்பிடிக்காது, மாற்றணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் 4 போல்ட்டு தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் ஈஸியாக கலட்டி யாராக இருந்தாலும் ஈஸியாக மாட்ட முடியும். மூணாவதாக வந்து இதில் வந்து பேக்கிங்லாம் கிடையாது, ஓரிங் மட்டும்தான் இதில். அதனால் ஈஸியாக இதை கலட்ட முடியும். ஆயில் லீக் ஆகாது. ஆயில் லீக்குங்கிற பேச்சே இந்த இன்ஜினில் இருக்காது. இதுதாங்க அந்த சம்போட உள் சைடு. இது வெளிப்பக்கம். இதில் பேக்கிங் கிடையாது, ஓரிங்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுதாங்க அந்த ஓரிங். ஸோ பேக்கிங் இல்லை, ஓரிங் தான். அதனால் ஈஸியாக கழட்டி யாராக இருந்தாலும் ஈஸியாக மாட்ட முடியும். நெக்ஸ்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இதுதாங்க. அந்த பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆயில் ஃபில்ட்ரு கார்டுங்க. இதோட வேலை என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னு நினைக்கிறேன். மற்ற இன்ஜினுக்கும் kohler இன்ஜினுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க அவங்க இன்ஜினுக்கு அவங்களே ஆயில் சேஞ்ச் பண்ணிவிட்டு கடலுக்கு தொழிலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒரு இன்ஜின் ஒரு அரை மணி நேரம் ஓடினதுக்கப்புறம் ஓவராக ஹீட் ஆகி இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த இன்ஜினை நம்மள்ட்ட சர்வீஸ்க்காக கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம அந்த இன்ஜினை செக் பண்ணி பார்க்கும்போது ஆயில் சர்க்குலேஷன் இல்லாமல் இன்ஜின் சீஸான கண்டிஷனில் இருந்துச்சு. ஸோ அதனால் இன்ஜினை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பிரித்ததுக்கப்புறம் இன்ஜினை நம்ம ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தப்ப அந்த இன்ஜினில் என்ன ப்ராப்ளம் ஆயிருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஆயில் சேஞ்ச் பண்ணாங்க இல்லையா, அப்போ வந்து அவங்க ஆயில், அதாவது ஆயில் கேனில் வந்து ஆயில் வந்து லீக் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பேக்கேஜ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆயில் மூடியை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஆயில் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சில்வரில் இல்லை பிளாஸ்டிக்கில் ஒரு சீல் ஒன்று இருக்கும் அந்த ஆயில் மூடியில். அதை அவங்க சரியாக ரிமூவ் பண்ணாமல் லைட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றிருக்காங்க. அதில் உள்ள அந்த பிளாஸ்டிக் வந்து இன்ஜின் ஆயிலோட கலந்துருச்சு. ஸோ கலந்தோன்னே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயில் சர்க்குலேஷன் ஆகும் இன்ஜின் உள்ள ஒரு போகிற சின்ன சின்ன ஹோல்ஸ்லலாம் போய் அந்த பேப்பர் மாதிரி உள்ள பிளாஸ்டிக் வந்து அடைச்சிக்கிச்சு. அதனால் ஆயில் இருந்தும் இன்ஜினுக்கு சரியான ஆயில் சர்க்குலேஷன் ஆகலை. அதனால் இன்ஜின் ஹீட் ஆகி ஓவராக ஹீட் ஆகி இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அவங்களுக்கு இன்ஜினை ஃபுல்லாக பிரித்து வேலை பார்க்குற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. இந்த இன்ஜினில் அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்ஜினில் வந்து இந்த ஆயில் கார்டு கொடுத்துருக்கிறதுனால நம்ம இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு வாட்டியுமே இன்ஜினில் உள்ள ஆயில் வந்து ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் தான் இதில் இன்ஜினுக்குள்ளே போகும். இது வழியால் தான் செக்ஷன் பண்ணுவோம் ஆயில். அதாவது இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக காட்டுறேன்.
இது இன்ஜினில் இப்படி தான் ஃபிட் பண்ணியிருப்போம். உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஜின்குள்ளே இந்த மாதிரி தாங்க இருக்கும் அது. ஸோ இது மேலே தான் ஆயில் இருக்கும். இது ஃபுல்லாக ஆயில் இருக்கும். ஆயிலில் எந்த ஒரு தூசி இருந்தாலும் எதாக இருந்தாலும் இன்ஜின்குள்ளே போகாது. இந்த ஃபில்ட்ரு கார்டில் ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் தான் இது வழியால் ஆயிலை செக்ஷன் பண்ணுவாங்க. அதாவது ஆயில் பம்போட ஸ்ட்ரைட்டாக வந்து இதோட கனெக்ட் ஆகிருக்கும். ஆயிலில் எந்த தூசி இருந்தாலும் இல்லை வேறு ஏதாச்சும் இது கலந்துருந்தாலும் ஆயிலுக்குள்ளே ஆயில் இன்ஜினுக்குள்ளே உள்ள ஹோல்ஸில் இந்த ஆயில் போகாது. இந்த மாதிரி சேஃப்டி கார்டு இருக்கிறதுனால ஆயிலில் எந்த ஒரு தூசி இருந்தாலும் இன்ஜினுக்குள்ளே எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இது ரொம்பவே அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யோசித்து இந்த மாடல் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
அடுத்ததாக என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மற்ற இன்ஜின்ஸ்லலாம் சம்பு அப்படிங்கிறது வந்து இன்ஜினில் உள்ள ஆயில் வந்து வெளியில் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ப்ளஸ் ஆயிலை ட்ரைன் பண்ணுறதுக்காகவும் டிசைன் பண்ணியிருப்பாங்க. kohler இன்ஜினில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த இன்ஜினில் உள்ள சம்பு எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காகவும் நெக்ஸ்ட்டு வந்து இன்ஜினுக்கு தேவையான ஆயிலை வந்து சம்பு மூலயமாவே ட்ரைன் பண்ணி எடுக்கிற மாதிரியும் இதில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து மெயின்டெனன்ஸ் செலவு, அதாவது இன்ஜினில் உள்ள செலவை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சம்பு வந்து 3 in 1 purpose. அதாவது இந்த சம்பு வந்து 3 வேலையை செய்யுது. ஸோ அதனால் செலவை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை யோசித்து நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க.